இந்த Honda City பாருங்கள், பெட்ரோல் வண்டி, 2006, ஓனர் 3 ஓனர், 29 வரை எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. 4 அலாய்வில் 4 டயர் புதுசு, ஏசி ஒர்க்கிங்கு. வண்டியில் பொறிச்சல் டிங்கர் வேலை எதுவும் கிடையாது. ஃப்ரண்ட் பம்பரில் மட்டும் லேசாக அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் லேசாக கிழிஞ்சிருக்கு, அவ்வளோதான். வண்டி விலை கேட்டிங்கன்னா ஒரு ரூபா சொல்கிறாரு, 90 ரூபா. நேரம் வாங்க, இன்னும் ஒரு 5 ரூபா வித்தியாசம்லாம் பேசிக்கலாம். அதான் ஃபைனலாக கிடைக்கும். ப்ளஸ் ஒரு 3 ரூபா கமிஷன் வண்டி. இந்த Honda City பாருங்கள், பெட்ரோல் வண்டி, 2006, ஓனர் 3 ஓனர், 29 வரை எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. 4 அலாய்வில் 4 டயர் புதுசு, ஏசி ஒர்க்கிங்கு. வண்டியில் பொறிச்சல் டிங்கர் வேலை எதுவும் கிடையாது. ஃப்ரண்ட் பம்பரில் மட்டும் லேசாக அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் லேசாக கிழிஞ்சிருக்கு, அவ்வளோதான். வண்டி விலை கேட்டிங்கன்னா ஒரு ரூபா சொல்கிறாரு, 90 ரூபா. நேரம் வாங்க, இன்னும் ஒரு 5 ரூபா வித்தியாசம்லாம் பேசிக்கலாம். அதான் ஃபைனலாக கிடைக்கும். ப்ளஸ் ஒரு 3 ரூபா கமிஷன் வண்டி.